ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். கடைசியாக நம்ம போட்ட பதிவு வந்து சனி ராகு கேது இணைவு, இதுதான் போட்டிருந்தோம். அது ஒரு மாய வலை மாதிரி ஒரு சுழல்ல தான் கொண்டு போய் நம்மளை சிக்க வைக்கும் அப்படிங்கிறது தான். நடக்க போகிறத வந்து அனுமானம் பண்ணலாம், எப்படி நடத்தும் அப்படிங்கிறது வந்து கிரக கிரகங்கள் தான் தீர்மானம் பண்ணும். இதில் பலனை எடுக்கும்பொழுது நிறையா சங்கடங்களை சந்திக்கக்கூடிய நிலை வரலாம் அப்படிங்கிறதால அதை தொடரல. சனியும் ராகுவும் சேரும்போது என்ன, அதிகப்படியான விபத்துகள், மரணங்கள், மரணங்கள் கூட கோரமான மரணமாக இருக்கும். சனி கேது இவங்க சேரும்பொழுது மரணம் இருக்கும், கோரமாக இருக்காது. அதனால தான் வந்து இதை எப்பொழுதும் சொல்லும்பொழுது தீமையை மட்டும் சொல்கிறோம் அப்படிங்கிறதுல. சனியும் ராகுவும் சேரும்பொழுது நிறைய நல்ல பலனும் நடக்கும். ஒவ்வொரு தனி மனிதனுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்னதான் அவருக்கு வந்து நல்ல தசா புத்திகள் நடந்து நல்ல யோகமான காலம் நடக்குது அப்படின்னாலும் இந்த பொது பலனில் வந்து அவரும் பாதிச்சு தான் தருவார். என்ன, இந்த பொது பலன் வந்து அவரை வந்து பெருசாக பாதிக்காம கொஞ்சம் நகர்த்தி வைக்கும், கொஞ்சம் தூரமாக வந்து அவர் பாதிக்க மாட்டார். ஆனால் அந்த பாதிப்புடைய வேதனையை வந்து அவர் கொஞ்சமேச்சும் அனுபவிப்பார். ஒரு நியூஸ் வருது அப்படின்னா படித்த உடனே நம்மளுக்கு வந்து ஒரு பதபதப்பு இருக்கு இல்லையா, அதே போல் அதுதான் வந்து அந்த பாதிப்பு வந்து அது ஏற்படுத்தும். அப்போ எல்லாருக்கும் அந்த துன்பம் வந்துட போகிறதில்ல, எல்லாருக்கும் இதை போன்ற ஒரு இன்பமும் வந்துட போகிறதில்ல, கலந்து தான் இருக்கும். நாம் கலந்து இருப்பது அப்படிங்கிறது வந்து இன்பத்தை நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட பகிர்ந்துப்போம், துன்பத்தை வந்து பகிர்ந்து நாம் தயார் பகிர்றதுக்கு நாம் தயாராக இருந்தால் கூட கேட்கறதுக்கு வந்து ஆள் இருக்க மாட்டாங்க. அதுதான் வந்து அதனுடைய கஷ்டம். அப்போ இரண்டையும் நாம் பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு விஷயமாக தான் இதை பார்க்கணும். மனிதன் அப்படின்னாலே வந்து கூட்டாக இருக்கிறவன் தான், தனி மனிதனாக நம்மளால் இருக்க முடியாது. தனி மனிதனுக்கு வந்து இந்த பிரச்சனையே கிடையாது. அதனால தான் வந்து அன்றாடம் பிச்சை எடுத்து சாப்பிட்றவங்கள வந்து சித்தர்கள், யோகிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து இதேமாதிரி பிரச்சனையே வந்ததில்லை. அவங்களுக்கு வந்து அவங்கள பாதித்தாலும் அவங்களே அதை ஏற்றுப்பாங்க, வருத்திப்பாங்க, எல்லாத்தையும் செஞ்சுப்பாங்க. ஒரு லௌகிக வாழ்க்கையில் ஈடுபடுற நாம வந்து அதிகப்படியான மகிழ்ச்சியை மட்டும்தான் விரும்புகிறோம். மனித மனமே அதே மாதிரி தான். மனிதனாக பிறந்தவன் எல்லாருமே வந்து இந்த உயிர் வந்து இன்பமாக இருக்கிறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் படைக்கப்பட்டது, விரும்புறது எல்லாமே. துன்பத்தை வந்து ஏற்றுக்கொள்வதற்கு மனம் பக்குவப்படவில்லை. தனி மனிதனாக இருக்கிறவனுக்கு வந்து அந்த பக்குவம் வந்துடும். இவ்வளோதான். அப்போ சனியும் ராகுவும் சேரும்போது சொன்ன விஷயம் இருக்குது. சனியும் கேதுவும் சேரும்போது எதேமாதிரி நடக்கும் அப்படின்னா, உலகத்திலேயே முதல் முதலாக கருத்தடை செய்யப்பட்டது, சட்டப்பூர்வமாக ஆக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் தான். சனியும் கேதுவும் சேரும்போது எனக்கு தெரிஞ்ச வகையில் முத முதல்ல வந்து கருத்தடை அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் தான் அறிமுகப்படுத்தினாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து சனியும் கேதுவும் இணைக்கக்கூடிய காலம். அதிகப்படியான மக்கள் தொகை மக்கள் தொகையை குறைக்கிறதுக்காக கருத்தடையை வந்து அறிமுகப்படுத்தினாங்க, அதை கட்டாயப்படுத்தினாங்க. அதுவும் ஒரு மரணம்தான். ஆனால் அந்த மரணம் அந்த குறிப்பிட்ட ஒரு நபரை, அந்த பெண்ணை அதிகப்படியான ஒரு பாதிப்பையும், அந்த பெண்ணை சார்ந்தவர்களுக்கு குறைந்த பாதிப்பையும், இந்த சமுதாயத்திற்கு பெரிய அளவில் எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு நிலை. நல்லா தெரிஞ்சுவாங்க. நமக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரிதான், நம்மளுடைய குடும்பத்திலேயே இருந்திருப்பாங்க, நிறைய பேர் இருந்திருப்பாங்க. எல்லா குடும்பத்திலையும் வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணவங்க வந்து கண்டிப்பாக இருக்கிறாங்க. அது என்னுடைய குடும்பமாக இருந்தாலும் சரிதான், உங்களுடைய குடும்பமாக இருந்தாலும், யாருடைய குடும்பமாக இருந்தாலும் சரிதான், ஒரு பெண் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த பெண் பாதிக்கப்படுவார். அவரை சுற்றி இருக்கிறவங்க அந்த ஒரு நாளோ இரண்டு நாளோ தான். ஆனால் அதை கேள்விப்படுறவங்க வந்து அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வ சாதாரணமாக இது ஒரு நிகழ்வாக எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த ராகு சேரும்போது, சனியும் ராகுவும் சேரும்பொழுது அதில் பாதிக்கப்படாதவராக இருந்தாலும் அந்த செய்தியை கேட்ட உடனே ஒரு பதட்டம் வந்துடும், ஒரு என்ன சொல்றது, ஒரு பயம் வந்துடும், படபடப்பு ஏற்பட்டுரும். அதே போல இடம். அதனால தான் ராகுவுக்கும் கேதுவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான். ரெண்டும் ஒன்று தான் செய்யும். இது என்ன செய்யும், அது என்ன செய்யும் அப்படிங்கிறது வந்து இரண்டும் ஒன்று தான் செய்யும். எதிர்பாராத மிக திடீர்னு நாம் கண் கண்மூடி திறக்க அந்த நொடி பொழுதில் ஒரு அகோரமான ஒரு விஷயத்தை செய்து வந்து ராகு. அதை அதே விஷயத்தை நாம் நம்மால் முடிந்த அளவு பாதுகாத்து பாதுகாப்பாக இருந்து நம்மை நம்முடைய கையை மீறி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு செயலை நாமே நம்மை சமாதானப்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு கொண்டு போறது வந்து கேது. ராகு கேதுக்கு வந்து இதுதான் வித்தியாசம். போதும் இந்த ராகு கேதுவுடைய விஷயங்களை வந்து புரியறதுக்கோசரம் சொன்னோம். ஏன்னா அந்த ராகு கேது பதிவு போட்டதுக்கு அப்புறம் நிறையா சங்கடங்கள் ஏற்பட்டுருச்சு. ரைட்டு, அடுத்தபடியாக பலனாக வந்து பார்ப்போம். பொதுவான ஒரு பலனாக பார்ப்போம். இப்போதைக்கு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பணம்.
எல்லாரும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக தங்கம் வெள்ளி இதுதான். இந்த தங்கம் வெள்ளிலாம் வந்து எதை போன்று ஒரு நிலையை இருக்கும், தொடர்ந்து இதே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னா இதை போல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு கண்டிப்பாக குறையும். நவம்பர் மாதம் கடைசியிலிருந்து தங்கம் வந்து விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும். நவம்பர் மாதம் கடைசியில் பதினோராவது மாதம் பதினோராவது மாதம் கடைசியிலிருந்து தங்கம் வந்து விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் கடைசியிலிருந்து வெள்ளி வந்து விலை குறைய ஆரம்பிக்கும். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் பொன்பொருள் வாங்கணும் அப்படின்னா வாங்குங்க. மற்றபடி இதை ஒரு முதலீடாகவோ அல்லது சேமிப்பாகவோ இருக்கிறவங்க வந்து இப்போ இதை வந்து வாங்க வேண்டாம். விலை குறைவதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்குது. விலை குறையும், கண்டிப்பாக விலை குறையும். ஏன் இதை வந்து சொல்கிறோம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் வந்து பணப்புழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பணம் வந்து அதிகமான புழக்கம் இருக்கும். நம்மளுக்கு வந்து டேட்டா வந்து என்ன சொன்னாலும் சரிதான், பக்கத்தில் இருக்கிறவங்க வேற எந்த வகையில் இந்த விஷயத்த சொல்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், பணப்புழக்கம் இல்லை, பண நடமாட்டம் குறைஞ்சிருச்சு, யார்கிட்டையும் பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் அதிகப்படியான பணம் இந்த காலகட்டத்தில் கையிருப்பாக இருக்கும். அதிகமாக கடன் வாங்குவாங்க மக்கள். வந்து அதிகமாக கடன் வாங்கிறது, கடன் கொடுக்கறது, வரவு செலவுகள் வந்து மிக அதிகமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து அனைவரும் சிக்கனத்தை கடைபிடிங்க, சிக்கனமாக இருக்கணும். இதுக்கு பின்னால் வரக்கூடிய காலங்கள் வந்து கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கும். பணப்புழக்கம் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த அளவுக்கு பெருசாக வந்து பணம் புழங்காது. பணம் வந்து தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதால இப்போதைக்கு அபிரிதமான பணப்புழக்கம் இருக்கும். பொதுவாக எல்லாருக்கும் எல்லா வருடங்களும் அனைத்து வருடங்கள்லையும் தீபாவளி இதை போல் வந்ததுன்னா போனஸ் வரும். எல்லாருமே ஒரு ஆடை அணிகலன்கள் புதுசாக வாங்கிறது, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கிறது, இதெல்லாம் வந்து செய்வாங்க, இருக்கும், அதெல்லாம் இருக்கும். இந்த வருடம் வந்து கொஞ்சம் அதிகப்படியான பணப்புழக்கம் இருக்குது அப்படிங்கிறதால கொஞ்சம் ஆடம்பரத்தை, அதிகமான ஒரு ஆடம்பரத்தை விரும்பி போய் வாங்கக்கூடிய நிலைகள்லாம் இருக்குது. அது வாங்கிய பிறகு ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மாதங்களிலே இதை ஏன் வாங்கணும், இது வாங்காமல் இருந்திருக்கலாமே, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமேங்கிறக்கூடிய ஒரு இடம் வரும். அதனால தான் வந்து கொஞ்சம் சிக்கனமாக கடைபிடிங்க. அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் பொருட்களை வாங்குங்க. பொதுவாக இந்த தீபாவளி வந்து அதிகப்படியான ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய விற்ப விற்கக்கூடிய அளவுக்கு வந்து அத்தியாவசிய பொருட்களுடைய விற்பனை இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். அத்தியாவசிய பொருட்களுடைய விற்பனை குறைந்து ஆடம்பர பொருட்களுடைய விற்பனை வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிரகங்கள் காட்டுது. அப்போ நம்ம கிட்ட பணம் இருக்குது, அதிகப்படியான பணம் புழக்கம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நிலையான முதலீடாக மாற்றுங்க. இப்போதைக்கு அந்த பணத்திற்குரிய மதிப்பு இருக்கிறது எந்த பொருள் அதை பாருங்க. தங்கம் வந்து மதிப்பு வந்து அதிகமாகிடுச்சு. நம்ம கொடுக்கக்கூடிய பணத்துக்கு வந்து மதிப்பு அதிகமாகுது, விலை அதிகம் அப்படிங்கிறது அதுதானே. அப்போ மதிப்பு எது சரியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து கொடுக்கக்கூடிய காசுக்கு வந்து எது மதிப்பாக இருக்குது, அது வந்து பிற்காலத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு லாபத்தையும் தருமா அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து தங்கம் வாங்குறதே அதுக்காக தான் வாங்குறோம். எல்லாருமே வந்து தங்கம் வந்து வாங்கணும் அப்படின்னா குறையாது, விலை குறையாது, அதனுடைய தரம் குறையாது, நம்ம என்னைக்கு வேணாலும் விற்றுக்கலாம். சீக் கொஞ்சம் உடனடியாக பணத்தையும் வந்து அதை விற்பனை செஞ்சுட்டு நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிற வந்து ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை வந்து அது நமக்கு சொல்லுதுங்கிறதால தங்கத்தை வாங்குகிறோம். தங்கத்தை தவிர்த்து நிலம் இதை போன்ற வகைகளை தவிர்த்து ஒரு மதிப்பான பொருள் அல்லது மதிப்பு கூட்டக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்த்து செய்யுங்க. பணப்புழக்கம் இருக்கும்போது சிறிது காலம் கழித்து கூட நம்ம வந்து நம்ம விரும்பக்கூடிய விஷயத்தை வந்து செஞ்சிக்க முடியும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் பொன் பொருள் இதை போன்று உலை விலை உயர்ந்த பொருட்களை வந்து பாதுகாப்பாக வைங்க. திருடு போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, பிரகாசமாக இருக்குது. அதிகப்படியாக இந்த பொன்பொருளை வைத்து கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, அடகு இதை போன்ற விஷயங்களை வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எல்லாருக்குமே திருடு போகுமானா எல்லாருக்கும் திருடு போகாது. நகையை கொண்டு போய் அடமானம் வைப்போம், இல்லை நகையை வாங்கிட்டு பணத்தை கொடுப்போம். இதை போன்ற வியாபாரமாக செய்கிறவங்களுக்குலாம் வந்து இது நல்லபடியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அரசனுடைய செயல்கள், அரசனுடைய சலுகைகள் எல்லோருக்கும் இந்த வருஷம் போய் கிடைக்கிற மாதிரி ஒரு நிலையை வந்து அரசாங்கம் ஏற்படுத்தும். எந்த நிலவல்ல இருந்தாலும் அரசு விமர்சிக்கப்படும். ரொம்ப பெருசாக வந்து விமர்சனங்களை எதிர்கொள்ளும் அரசாங்கம். பணியாளர்கள், அரசு ஊழியர்கள், கீழ்நிலை ஊழியர் ஊழியர்கள், பொதுமக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையிலையும் ஒரு எதிர்ப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அரசு ஊழியர்கள்லாம் கொஞ்சம் நிதானமாக நடந்துக்குவாங்க, இருங்க. குடும்ப தலைவர்கள் அவங்களுக்கும் இதே தான். ஒரு குடும்ப தலைவர், ஒரு குடும்பஸ்தனாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை அதாவது ஆண்களுக்காக ஒரு விஷயமாக தான் எடுத்துக்கணும். வாழ்க்கை துணை, உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களை அதிகாரம் பண்ணுவாங்க, டாமினேட் பண்ணுவாங்க. அவங்களுடைய அதிகாரம் அதிகப்படியாக இருந்து உங்களை அடக்கக்கூடிய ஒரு இடம் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். வரக்கூடிய கொஞ்ச நாளில் கொஞ்ச நாளைக்கு ஒரு நண்பர் வட்டமாக இருந்தாலும் அந்த நண்பர் வட்டங்களால் நாம் வந்து வழிநடத்தப்படுவோம். அடக்கிறது அப்படிங்கிறத தாண்டி வழிநடத்தப்படுவோம். நம்மளுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்தை வந்து ரெண்டு பேரும் நம்ம இது ஆலோசித்தோம், யோசனை கேட்டோம் அப்படின்னா அவங்களுடைய நம்மளுடைய எண்ணத்தையே வந்து அவங்க வந்து இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய எண்ணத்தை வந்து நம்ம மேலே திணிச்சிருவாங்க. நம்ம யோசிச்சு வச்சிருந்தது தப்பு போல் இருக்கா, ஐயோ இதோட நல்லா இருக்குது இது அப்படிங்கிற மாதிரி இடத்துக்கு போயிடும். அப்போ வந்து நம்மளுடைய செயல்பாடுகள் அடுத்தவர்களால் ஆட்டி வைக்கப்படும். நம்மளுடைய செயல்பாடுகளை வந்து அடுத்தவங்க தீர்மானிக்கக்கூடிய இடமாக காலமாக இந்த காலங்கள் இருக்குது. அப்படிங்கிறதால அதிகப்படியான இது செயல்பாடுகள்லாம் என்ன, நாம் அன்றாட ஒரு நிகழ்வை வந்து செய்யக்குள்ள வந்து அது வந்து பெருசாக பாதிக்காது. ஆனால் ஒரு ஒருவரோட வருவாயை அல்லது ஒரு பெரிய முதலீட்டை வந்து நம்ம வந்து கொண்டு போய் போடுறோம் அப்படிங்குள்ள அது வந்து பாதிப்பை வந்து நாம தான் அனுபவிக்கணும். அதனால் வந்து பெரிய செயல்கள் எதுக்கும் செயல்பாடுகள் செய்யும்போது கொஞ்சம் நிதானித்து யோசித்து செய்யுங்க, அமைதியாக இருங்க. ஒன்றும் தப்பு இல்லை. இந்த காலகட்டத்தில் வந்து அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னா பெருசாக வந்து நம்ம வந்து பாதிக்க மாட்டோம். அதுதான் வியாபாரம் பண்ணுறவங்க, வியாபாரிகள் அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லாவே இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும். காவல்துறை, சீருடை பணியாளர்கள், அந்த இடத்தில் வேலை செய்கிறவங்க சீருடை போடாமல் அந்த இடத்துல வந்து ஆனால் வேலை செய்வாங்க இல்லையா? இப்போ கோர்ட் இருக்குன்னா கோர்ட்டில் வந்து எல்லாருமே வந்து கருப்பு அங்கி அணிஞ்சிருது இல்லையா, சீருடை இல்லையா? அதுமாரி அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பெருசாக வந்து ஏற்றத்தாழ்வுகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தொழிலாளர்கள் போராட்டங்கள் வந்து இருக்கும். அதுவும் கீழ்நிலை அடிமட்ட தொழிலாளர்கள்னு சொன்னோம்னா அந்த அந்த தொழிலாளர்களுடைய போராட்டங்கள் வந்து அதிகப்படியாக இருக்கும். இது இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது குறையும். மனை, மண்மனை, காலி மனை இருக்கு இல்லைங்களா, இடம் வாங்குகிறோம், பிளாட் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருந்து வாங்குங்க. இதனாலேயும் வந்து நிறையா வந்து சட்ட சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், மாமன், இதை போன்ற வகையறாக்களை கொஞ்சம் சங்கடத்தை தருவாங்க. இது எல்லாருக்கும் பொதுதான், எல்லா விஷயமும் எல்லாருக்கும் நடக்காது. ஏதாவது ஒன்று வந்து எல்லாருக்கும் நடக்கும். இந்த வரக்கூடிய காலங்கள், வரக்கூடிய காலம்னா அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு மாசம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு மாதத்துக்கு வந்து இதே போல இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ சனியும் ராகுவும் ஒரே டிகிரியில் வர ஒரே இணைவாக சேர்றாங்க. அப்போ அபரிதமான மிக அதிகப்படியான ஒரு எண்ணம், நாம் என்ன செய்கிறோம்னு தெரியாமலே நிறையா வந்து செஞ்சிருவோம். உணர்ச்சி போராட்டம், உணர்ச்சி பிழம்பா மாறுவோம். ஒவ்வொரு தனி மனிதனும் உணர்ச்சி பிழம்பா மாறுவான். அப்ப நீங்களோ நானோ யாராக இருந்தாலும் சரிதான், ஒரு தனி மனிதனாக இருக்கிறோம். அவங்க குடும்பத்துல வந்து பெருசா வந்து ஒரு சின்னதா ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயம் வந்து பெருசா ஊதி அதை வந்து பூதாகரமா மாறி பெருசா பெரிய பிரச்சனையா மாத்திப்பாங்க. அப்ப வந்து உணர்ச்சி பிழம்பால் உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய செயல்பாடுகள் மிக அதிகம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அது யாராலும் சரிதான், ஒரு குடும்பத்துல இருக்கிறோம், ஒரு அது குடும்ப தலைவன் கிடையாது, வயதானவங்க, சின்ன பசங்க தான் சார். அது ஒரு பத்து வயசு பையனா இருக்கட்டும், பதினஞ்சு வயசு பையனா இருக்கட்டும், அஞ்சு வயசு பையன், அந்த பத்து வயது பையனுக்கு உண்டான ஒரு விஷயம் வந்து ரொம்ப அதிகப்படியான உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒன்று செய்வான். ஏதாவது ஒன்று செய்வானா, ஏதாச்சும் ஒன்று உடச்சிருவான், தூக்கி போட்டு உடச்சிருவான். நம்மளுக்கே பார்த்துட்டீங்கன்னா அவன் பத்து வயசு பையனுக்கு வந்து இவ்வளோ கோபம் அப்படின்னு உணர்ச்சி வசப்படுவதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் எல்லாருக்கும். இதை அடக்கி ஆளக்கூடிய ஒரு உணர்ச்சி வசப்படுவதை வந்து வெளிப்படுத்த முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கக்கூடிய அந்த சீருடை பணியாளர்கள் வந்து மிக அதிகமாக உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சீருடை பணியாளர்கள் நீங்கள் வந்து உங்களுடைய உணர்ச்சிகள்லாம் கொட்டி தீர்த்திட முடியாது. அதனால தான் சொல்றேன், இது வந்து சீருடை பணியாளர்கள் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப இதாக இருக்கும், போராட்டமான ஒரு வேலை இதை போன்ற ஒரு இடத்துல இருப்பாங்க. அதிகப்படியான மழை, காற்று, விபத்து, சண்டை சச்சரவு அப்படிங்கிறது வந்து நிறைய இருக்குது. சங்கடங்கள் தான் அதிகமாக இருக்குது. அப்போ சந்தோஷம் இல்லைங்களா? இருக்குங்க. இதையெல்லாம் தாண்டி தான் சந்தோஷம். இதை வந்து நம்ம பொறுமையாக வந்து இதை கடந்து வந்துட்டோம்னா சந்தோஷத்தை வந்து மிகப்பெரிய அளப்பரிய அளவில் வந்து சந்தோஷத்தை கொண்டாடலாம். அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி நம்ம சந்தோஷப்படக்கூடாது. ஏன்னா இருக்கக்கூடிய விஷயம் தான், யாரும் வந்து யாரையும் வேணும்னு சங்கடப்படுத்தல, சந்தோஷப்படுத்தல. அது வந்து நூற்றுல ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க, மீதி தொண்ணூறு பேர் உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சிடுவாங்க. ஒரு வெடியே வெடிக்கிறோம், தீபாவளி வெடி வெடிக்கிறோம், யாரோ ஒருத்தவங்க வருவாங்க, ஒரு குழந்தை வரும், சைக்கிளில் ஒருத்தவங்க வருவாங்க, டூ வீலரில் ஒருத்தவங்க வருவாங்க, காரில் ஒருத்தவங்க வருவாங்க. வெடி நம்ம வச்சு பத்து நிமிஷம் கழிச்சு வெடிக்கும். சொல்றது புரியுதுங்களா? அப்போ அது நாம வச்ச வெடி அடுத்தவங்களை பாதிக்கிற மாதிரி அடுத்தவங்க வச்ச வெடி வந்து நம்மளை பாதிக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம எல்லாமே ஒண்ணுமே செய்ய முடியாதா, செய்யக்கூடாதா அப்படின்னா பாதுகாப்பாக செய்யுங்க, பாதுகாப்பாக இருங்க. நம்ம நம்முடைய மனசுல வந்து ஏற்று ஏற்படுத்திவாங்க, அந்த ஒரு ஒரு எண்ணத்தை வந்து ஏற்படுத்திக்கணும்.
நம்மால் யாரும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சந்தோஷம் மிக அளப்பரிய பெரிய சந்தோஷமாக பூரிப்பாக உங்களை மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது கிடைக்கும். நீங்கள் ஒருத்தவங்க வந்து அதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க, உணர்ச்சி வசப்படுதல் குறைச்சிக்கிட்டீங்க, நிதானமாக இருந்துட்டீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நிதானமாக இருந்துருவாங்க. ஒருத்தவங்க கோவப்பட்டோம் அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் கோவப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதிகப்படியாக அதிகபட்சமாக என்ன செய்யலாம், ஒரு கோவப்படுற ஒரு விஷயம், ஒரு சண்டை சச்சரவு நடக்குது, அந்த இடத்த விட்டு நீங்கள் வெளியே தள்ளி வாங்க. இதுதான் அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு மாத காலங்களுக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன் நிலையாக இருக்கும். அதிகப்படியான சண்டை சச்சரவு, அதிக கும்பல் கூட்டம் இருக்கக்கூடிய இடம், இந்த இடத்துக்கெல்லாம் நிதானிச்சு போங்க. அந்த கூ அந்த கூட்டத்தில் வந்து கும்பலில் போயிட்டு நீங்களும் வந்து மாட்டிக்காதீங்க. அந்த அந்த ஒரு இடம் மட்டும்தான் இருக்குதா, வேற இடம் இல்லையா? அதே மாதிரி நீங்கள் நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோம், எல்லா இடமும் ஒரே இடத்துல போய் குமியணுங்கிற அவசியம் இல்லை, வேற இன்னொரு இடம், அவ்வளோதான். மற்ற ஒரு இடம் இல்லை, கும்பல் இல்லாத இடம், ஒரே நேரத்தில் போய் நம்ம வந்து ஒரு இடத்துல குவிய வேணாம். அதை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல கூட நம்ம வந்து வாங்கிறதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. ஒரு பத்து ரூபா விலையில் வந்து வித்தியாசம் இருக்கும், முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நம்ம வந்து ஒரு இடத்துல போய் ஒன்றா குமிஞ்சி அந்த இடத்துல வரக்கூடிய சங்கடங்களை ஏற்படுத்திக்கிறதோ, அங்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை, பொது நிகழ்வுகளில் வந்து நாமும் பாதிக்கப்படுறதெல்லாம் இருக்காமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நிதானமாக இருங்க, சிக்கனமாக இருங்க. சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.